ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் பந்தக்காட்சி திருவிழா நடக்குது. அதுக்காக தஞ்சாவூர்லேருந்து நாங்கள் எல்லோரும் ஊருக்கு போயிருக்கோம். அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திருவிழாக்கு சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு முந்தின நாளே போயிட்டு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் கூட பார்த்திங்கன்னா இந்த எங்கள் வீட்டில் ஒரு நாலு குட்டி நாய் நாய்க்குட்டி வளர்க்குறோம். அதுதான் இதெல்லாம் படுத்துருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து அம்மா வந்து உள்ளே உள்ள ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து வெளில வச்சுட்டாங்க. நான் உள்ளே போய் ஃபுல்லாக கூட்டி கழுவி விட்றது தான் என்னோடய வேலை. இங்கே வந்து திருவிழா, அப்புறம் வயல் அறுக்கிறது, இல்லை கடல கடல எடுக்கிறது, இந்த மாதிரி டயத்தில் தான் அங்கே போய் தங்குவோம். எப்போவுமே அங்கே தங்க மாட்டோம். அதனால இந்த தடவை ஃபுல்லாக கூட்டி க்ளீன் பண்ணி கழுவி விட்டாச்சு. இந்த திருவிழா பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. நான் பிறந்ததுலேருந்தே இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வந்து ஒரு பத்து ஊர் சேர்ந்து பண்ணுறாங்க. எங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊரும், நாங்கள் எங்கள் ஊ அருமலைக்கோட்டை, தொரண்டார்கோட்டை, பனையக்கோட்டை, இந்த மாதிரி பத்து ஊர் சேர்ந்து பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் வச்ச எங்கள் ஊரில் வந்து குதிரையா குதிரை வந்து தப்பாட்டத்தோடு சேர்த்து வச்சுருந்தாங்க. அந்த த சண்டி மேளம் வச்சுருந்தாங்க. இதில் தேரோடையே நடந்து போய் நாங்கள் வந்து சிவன் கோயிலில் வச்சு எல்லா ஊரும் வந்து அங்கே அசம்பிள் ஆகிடும். ஊர் ஃபுல்லாக வந்து இந்த கோயிலில் வந்து எல்லோரும் வந்துடுவாங்க. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து மணி போல் தான் தேரை வந்து தூக்குனாங்க. தூக்கிட்டு தேர் பின்னாடியே நாங்கள்லாம் நடந்து போனோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து சிவன் கோயில் போகிறதுக்கு. தேர் பின்னாடியே நடந்து போகிறது, அந்த தேர் போகிறதுனால கரண்ட்டு கம்பியெல்லாம் கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நைட் ஃபுல்லாக கரண்ட்டே கிடையாது. மறுநாள் மதியத்துக்கு மேலே தான் கரண்ட்டே வந்துச்சு. அந்த லைன்மேன் வந்து ஃபுல்லாக அந்த கம்பியெல்லாம் வந்து எடுத்து விட்டுருவாங்க. ஏன்னா வந்து தேர் போகும்போது இடித்து சம்டைம்ஸ் ஏதாவது நடந்துருன்றதுனால அதனால முன்னாடியே வந்து எல்லா பாதுகாப்புமே பண்ணிட்டாங்க.
உங்கெல்லாம் எங்கே நிற்கிறான் வருது பயிலெல்லாம்.
தேர் தான் ஃபஸ்ட்டு போய் நின்றுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு தேராக வர ஆரம்பிச்சிட்டு, இது வந்து திருடார்கோட்டை தேருன்னு சொல்லிட்டு இதுதான் வந்து தலை கிராமம்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஒரு தேர் நகர்ந்து வரதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஒரு இடத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு அவ்வளோ நேரம். வெடி வான வேடிக்கைலாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு. ஆனால் அஞ்சு ஊர் தேர் வந்து சேர்ந்து வரிசையாக நின்றுடுச்சு. இதுதான் வந்து கடைசியாக வந்து ஒரு அஞ்சு ஊர் சேர்ந்து வந்த தேர். நாங்கள் வந்து அங்கே கோயில்கிட்ட தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் வருதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி வர வழியில் பார்த்தா மீதி அஞ்சு ஊர் தேரும் வந்துட்டு இருந்துச்சு. சரி சாமியை பார்த்துட்டே போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு குளம் குள குளத்துக்கரை ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா வரிசையாக கடகடன்னு எந்த சத்தமுமே இல்லாமல் அமைதியாக அந்த சாமியெலாம் அழகாக வந்துச்சு. இது வந்து முக்கரை சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு எதுவும் தெரியல, பட் இப்படி தான் போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு அஞ்சு ஊர் சேர்ந்து வரிசையாக அஞ்சு அஞ்சு தேர் வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த சாமி வந்து ஒரிஜினல் நகை, ஒரிஜினல் கோல்டு நகை ஃபுல்லாக கழுத்தில் போட்டு அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்களாம். செம பாதுகாப்போடு வந்துச்சு. அப்புறம் அமைதியாக ஒரு மாதிரி கடகடன்னு வந்து போயிடுச்சு. எந்த சத்தமும் இல்லாமல் சாமி வந்து அமைதியாக போய் கோயிலில் வந்து போனதுக்கப்புறமா எல்லா சாமியும் வந்து நிற்க வச்சு ஆரத்தி காட்டி துண்ணூறு கொடுத்துட்டு இதை வந்து இன்னொரு ஊருக்கு, இந்த பத்து தேரையும் வந்து இன்னொரு ஊருக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேயும் மறுபடியும் அந்தந்த சாமி இடத்துல வந்து வச்சு பூ பூஜை பண்ணிட்டு திரும்ப வந்து அந்தந்த ஊர் சாமி வந்து அவங்கவுங்க ஊருக்கே போயிடும். இது வந்து ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து நடக்கும் திருவிழா. இப்போ இது முடிஞ்சிருக்கு. இது இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கெடா வெட்டு இருக்குது. அதோட இந்த திருவிழா வந்து கம்ப்ளீட்.